ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதத்தில் நடைபெறக்கூடிய ஆறு அரிய வகையான கிரகங்களுடைய சேர்க்கையை பற்றியும் இந்த கிரக சேர்க்கைகளின் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. பொதுவாகவே நவ கிரகங்களும் நமக்கு சரியான இடத்துல அமைஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல நேரமானது ஆரம்பமாகியிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரக அமைப்புகள் தாங்க. அதனால தான் ஒவ்வொரு முறை கிரகங்களானது பயிற்சி ஆகும் பொழுதும் நம்ம ஜோதிட சாஸ்திரங்களின்படி நம்ம அந்த கிரக பயிற்சிகளை பற்றியும் அதனுடைய தனித்துவத்தையும் அதனுடைய தன்மைகளை பற்றியும் வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த கிரக அமைப்புகளால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்மளால் கணிக்க முடியும். அதற்கு உதவியாக இருக்கக்கூடியது தான் ஜோதிடம்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் யாரெல்லாம் ஜோதிடத்தை அந்த வகையில் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் யாருக்கெல்லாம் தொடர்ந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம் தாங்க ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் சொல்லப்போனால் ஜூன் மாதத்தோடைய முதல்ல வந்து நிறைய கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. இந்த கிரக பயிற்சிகள் அனைத்துமே நன்மைகளை வந்து சேர்த்துடுமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில கிரகங்கள் வந்து நன்மைகளை நமக்கு கொடுக்கும், ஒரு சில கிரகங்கள் வந்து தீய பலன்களை தான் கொடுக்கும். அப்படி எந்தெந்த கிரகங்கள் வந்து நமக்கு நல்லது செய்ய போகுது, எந்தெந்த கிரகங்கள் வந்து நமக்கு வந்து கவனிக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்ய போகுது அப்படின்றத பற்றி எல்லாத்தையும் இப்போ இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசியில ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் பகவான், ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிர பகவானுடைய சேர்க்கை போன்றவை எல்லாமே இந்த ஜூன் மாதத்துல தாங்க நடக்குது. இது உங்களுடைய ராசிக்கு செலவுகளை எல்லாம் குறிக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நான்கு கிரகத்தினுடைய சேர்க்கையா பார்க்கப்படுது. அதாவது மிதுனத்துக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கமான பலன்களை பெறக்கூடிய ஒரு மாதம். ஜூன் மாதம் முதல் நாள்லே பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கிய கிரகங்கள் வந்து இடம் மாறுறாங்க. அந்த ரெண்டு கிரகங்களுடைய சஞ்சாரமும் மிதுன ராசிக்கு ஒரு சில விஷயங்கள்ல நல்ல பலன்களையும் ஒரு சில செலவுகளையும் கொடுக்கக்கூடிய வகையில தாங்க இருக்கு. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் ரிஷப ராசியில புதன், குரு, சூரியன், சுக்கிரனோட சேர்ந்து வந்து நடக்க போகுது. இதனால ஒரு சில செலவுகளை நீங்க வந்து பார்க்க வேண்டியிருக்கும். முக்கியமாக இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விரயம் வளர்ச்சி தரக்கூடிய புதன் பகவானாக காணப்படுறாரு. இந்த புதனுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்திலே ஆரம்பமாகுது. அதாவது புதன் மூன்று முறை வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. அதுக்கு பிறகு ஜூன் பதினஞ்சு முதல் இருபத்தி ஒன்பது வரைக்கும் மிதுன ராசியில் ஆட்சி பெற போறாரு. கடைசியாக ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து கடகராசியில வந்து சஞ்சரிக்கிறாரு. மூன்று முறை பயிற்சி ஆகக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல வந்து நடக்குது.
இதை தொடர்ந்து அடுத்ததாக பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் என்ன அப்படின்றத பார்க்கையில திடீர் விரயத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தாங்க இருக்கு. இந்த சுக்கிர கிரகம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பெற்று ரிஷபராசியில வந்து அமர போறாரு. சுக்கிரன் ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் மிதுன ராசிக்கு வந்து போறாரு. இதனால கண்டிப்பா வருமானம் உங்களுக்கு பெருகி காணப்படும். மேலும் விரயம் தரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பெயர்ச்சி ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்குது. குரு பகவான் அங்கஸ்தில இருந்து விடுபடுறாரு. அதாவது ஆளுமையை அதிகரிக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு நடக்குதுங்க. ஜூன் பதினஞ்சு முதல் சூரியன் மிதுன ராசியில உங்களுடைய ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைந்து காணப்பட போறாரு. மேலும் லாபம் தரும் செவ்வாயினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மாதம் முழுவதுமே மேசராசியில தான் ஆட்சி பெற்று அமர போறாரு. செவ்வாய் பகவான் மேசராசியில இந்த மாதம் முழுவதுமே வந்து சஞ்சரிக்கிறாரு. மேலும் உங்களுக்கு வளர்ச்சிகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகமாக ராகுவினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல எந்த விதமான மாற்றங்களுமே ஏற்பட போறது கிடையாதுங்க. ராகு தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்க போறாரு. ஜூன் மாதம் மிதுன ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராசிக்கு விரயஸ்தானத்திலும் ராசியிலும் தான் சஞ்சரிக்கிறாங்க. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் பெற போறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் மிதுன ராசியானது காணப்படுதோ அவங்கெல்லாம் தவறாம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது மிதுன ராசி இருக்கா, உங்களுடைய அன்புக்குரியவர்கள் யாரு கூடயாவது மிதுன ராசியானது அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பலவிதமான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் விரயஸ்தானத்தில் தாங்க உங்களுக்கு இருக்குது. பணம் எப்படி செலவாகுது அப்படிங்கிறத உங்களால் கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பணம் செலவுகளை வந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். மேலும் செலவுகள் பல வகையில் ஏற்படும் அப்படிங்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு அலைச்சலும் வந்து ஏற்படும். தூக்கம் கூட கெட்டு போகும். சொல்லப்போனால் அலைச்சல் அதிகமாகி தூக்கம் கெடும் பொழுது உடல்நலம் ஆட்டோமேட்டிக்காகவே பாதிப்படையும். அந்த வகையில் மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படலாங்க. ஆன்மீக ரீதியான நாட்டங்கள் உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் அதிகரிக்கும். வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்பவே யோகமான ஒரு காலம். ஏன்னா நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படும். தொழிலை வியாபாரத்தில் போன்றவை எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மிதுனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் எல்லாமே இந்த மாதத்தில் சிறப்பாக நடக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு லாபமும் வந்து கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ரொம்பவே அட்டகாசமாக தாங்க அமைஞ்சிருக்கு. மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே ஜூன் மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரம் ரொம்ப ரொம்ப நெருக்கடியாக தான் இருக்க போகுது. செலவுகள், வீண் விரயம், அலைச்சல், உடல்நல பாதிப்பு இது போல் பல விஷயங்கள் வந்து உங்களை வந்து அலக்களிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஜூன் மாதத்தினுடைய ரெண்டாவது பாதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதம் ஜூன் பத்து நாட்களுக்கு பிறகு நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. மேலும் அது லாபத்திற்கான பல வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீட்டிலும் சரி வெளியிலும் சரி எங்கே இருக்கிறவங்களா இருந்தாலுமே கூட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் ஆதரவும் இந்த டைமில் வந்து நீங்கள் பெறுவீங்க.
மேலும் இந்த டைமில் உங்களுடைய நெருக்கடிகள் எல்லாமே குறைஞ்சி நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது இரண்டாம் பாதியில் இது எல்லாமே நடக்கும். மேலும் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் வந்து காணப்படும். புதன் ஆட்சி பெற்று அமரக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய வசதியும் மரியாதையும் அதிகரிக்குங்க. மேலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே காணப்படும். செவ்வாய் ஆட்சியாக அமர்ந்து லாபஸ்தானத்தில் இருப்பது வியாபாரம், மூத்த சகோதர விஷயங்களில், வேலை சார்ந்த விஷயங்களெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இருப்பினும் கூட இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்தும் பாதிப்புகளிலிருந்தும் உங்களால் வந்து விலகி இருக்க முடியும். அந்த வகையில் மிதுனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய தொடக்கம் ரொம்ப கடுமையான நெருக்கடிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக மாதத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் ஏற்படுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானத்திற்கும் செலவிற்கும் இடையில பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. அதாவது கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். வியாபாரிகளாக இருக்கீங்கன்னா உங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மேலும் உங்களுடைய பணம் தேவையற்ற விஷயங்களுக்காக கூட செலவாகலாங்க. இப்படி ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் காணப்படுது. அதாவது மாதத்தினுடைய முதல் பாதி நாட்களில் மிதுனராசி என்பவர்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இரண்டாம் பாதி நாட்கள் உங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டமெல்லாம் இருக்கும். எதிர்பாராத மாற்றங்களை எல்லாம் சந்திப்பீங்க. என்னதான் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு வழிபாடு செய்யக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு தாங்க. மகாவிஷ்ணுவை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் சார்ந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய காதலன் அல்லது காதலியை குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பீங்க. அரசு மூலமாக ஒரு மிகப்பெரிய பலனை வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். தொழிலதிபர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருங்க. பெரிய சொத்து ஒன்றை வாங்குறதுக்கான அமைப்பும் காணப்படுது. அது ஒருவருக்கு ஒருவர் நிகழக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து கண்டிப்பாக அமையும். நீங்கள் இந்த டைமில் ஜாதகம் பார்த்துட்டு எதுவும் சொத்துக்கள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். மேலும் மன அழுத்தம் உங்களுக்கு என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலுமே கூட உங்களுடைய மன வலிமை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் எல்லா விஷயத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். ரொம்பவே அற்புதமான வாய்ப்புகள் எல்லாமே மிதுனராசி நேயர்களுக்கு காணப்படுதுங்க. இருந்தாலுமே கூட உடல் ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய சொல்லியிருக்கோமோ அதையும் வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க. இது போல் கிரக அமைப்புகளானது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஜூன் மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் நினைத்த விஷயங்களை எல்லாத்தையுமே சாதிக்க முடியும்.
கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு முயற்சி செய்கிறவங்கெல்லாம் ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் பிடித்தமான வேலைகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் மிதுனராசி அன்பர்கள் ஜூன் மாதத்தில் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியும் அவங்க அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இன்ன வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா நான் மறக்காமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.